வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது கன்னி லக்னத்துக்கு சனி பகவான் நின்ற பலன். அதாவது இப்போ இந்த மாதிரி தான் வீடியோ போடுறோம். ஒரு ஒரு லக்னத்துக்கும் இந்த ஒம்பது கிரகங்கள் சூரியன் முதல் கொண்டு கேது வரைக்கான ஒவ்வொரு கிரகங்களும் இந்த லக்னத்தில் பன்னெண்டு இடத்துல எங்கே நிற்கிதோ அதுக்கான பலனை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒட்டுமொத்தமாக போடலை, ஏன்னாக்கா அது ஒரு முந்நூறு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அவ்வளோ பெரிய வீடியோ போட முடியாது, அது உங்களுக்கு அவசியமே படாது, அது சாத்தியமும் கிடையாது. அதனால் உங்களுக்கு தேவையானது என்னவோ அது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாங்கிறதுனால கன்னி லக்னம் அப்படின்னா இது கன்னி லக்னக்காரங்க மட்டும் பார்த்தா போதும், மற்றவங்க பார்க்கணுன்ற அவசியம் கூட இருக்காது. அதில் சூரியனுக்கான பலனை சொல்லியாச்சு, சந்திரனுக்கு சொல்லியாச்சு. அந்த வகையில் இது ஏழாவது கிரகமான சனி பகவானுக்கான பலனை சொல்கிறோம். இந்த பலனுக்குடைய நம்பகத்தன்மை மற்றும் பயனை பற்றி சொல்லிடுறேன். ஒரு ஜோசியர்கிட்ட போய் நம்ம ஜாதகம் பார்க்குறோன்னாக்கா அவங்க வந்து ஒரு பத்து விதமான அம்சங்களை ஆராய்ந்து பார்த்து பலன் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், அதுக்கப்புறமா பார்வை, அப்புறம் எண்ணிக்கையில் மூணு ஆறு பத்து ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான எண்ணிக்கை பலம், ஆட்சி உச்ச பலம். இது மட்டும் இல்லாமல் பார்வைகள், சாரம், அவஸ்தை, கிரக அவஸ்தை போன்ற பல விஷயங்களை ஆராய்ஞ்சு பார்த்து சொல்லுவாங்க. இதை ரெண்டாக பிரிப்போம். ஒரு பகுதி பார்த்ததோன்னு அப்படியே சொல்கிறது, இன்னொரு பகுதி உள்ளே போய் பார்த்து சொல்கிறது, கட்டத்தை பார்த்து சொல்கிறது, உள்ளே போய் பார்த்து சொல்கிறதுன்னு ரெண்டு இருக்குது. எப்படி இந்த மருத்துவத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே மேலோட்டமாக இது இந்த ஜுரம், இது இந்த வியாதி அப்படின்னு சொல்லி டாக்டர் கண்டுபிடிப்பார். ஒரு சிலதுக்கு ஸ்கேன் எடுக்கணும், லேபுக்கு அனுப்பணும், எக்ஸ்ரே எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு விதம். அதே போல் தான் இதுவும். ஸோ மேலோட்டமாக பார்க்கக்கூடியது என்னவோ அதெல்லாம் நம்ம இப்போ இந்த வீடியோவில் சொல்லிடுறோம். அப்போது மீதி பாதி சொல்லலையே, இது எவ்வளோ நம்புறது அப்படின்னா நம்ம சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும், நூறு சதவீதம் சரியாக இருக்கும். உள்ளார்ந்து பார்த்தா உங்களோட சொந்த ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இதோட பலன் கூடும் அல்லது குறையும், அளவு மட்டுமே மாறுபடும் ஒழிய பலனில் மாறுதல் இருக்காது என்ற உறுதியை மட்டும் நம்ம தர முடியும். இப்போ அந்த வகையில் பலனை சொல்ல போகிறோம். கன்னி லக்னம், அதற்கு இந்த சனி பகவான் இந்த பன்னெண்டு கட்டத்தில் எங்கே நிற்கிறாருன்ற பார்த்து பலன் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவானோட ஆதிபத்தியம் என்னன்னு கேட்டுக்கணும். சனி பகவான் அஞ்சு மற்றும் ஆறு ஆகிய இரு வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது சுபஸ்தானம், பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், காதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல இடத்துக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கார். அவரே தான் இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியுமாக இருக்கிறார். ஆறுங்கிறது கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி போன்ற உபாதைகளை தரக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவமானம், சிறை தண்டனை, இந்த மாதிரியான விஷயத்துக்கும் இந்த சனி பகவானே காரணமாக இருப்பார் இந்த லக்னத்துக்கு. அப்போ ஆக நல்லதும் கெட்டதும் கலந்து தரக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் இதுக்கு லேபிள் என்ன வைக்கலாம்? அவருக்கு நல்லவராக கெட்டவராக? அதாவது ஒரு சினிமாவில் ஒரு ஹீரோ வந்து அவரே வில்லனாகவும் அவரே ஹீரோவாகவும் நடிக்கிறாங்க. அப்படி நடிக்கும்போது அவருக்கு பேர் என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில் பெரும்பகுதி எது செய்கிறாங்களோ அதான் பேர். இதில் பெரும்பகுதி அப்படின்றது திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதியாக இருப்பதனால நல்லவர்னு அடையாளமாகுது. இந்த லக்னத்துக்கு நட்பு கிரகம் என்பதனால நான் நல்லவராக கருதப்படுவார். அளவு மட்டும் ஒரு சிலருக்கு மோசமாகவும் மீதி பேருக்கு சமமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ பார்ப்போம், லக்னத்திலே சனி பகவான் இருந்தால் என்ன ஆகும்? பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானாதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால அடிப்படை தேவைகள் ஓரளவுக்கு நல்லபடியாக பூர்த்தி ஆகும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் போன்ற அடிப்படை தேவைகள்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாக பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் ஆறாம் அதிபதி ஒன்றில் இருக்கிறதுனால வாழ்க்கையில் சில பல கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, நோய் நொடி போன்ற உபாதைகளும் வந்து போகும்னு அர்த்தமாக இருக்கிறது. அடுத்தது இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான துலாமிலே சனி பகவான் இருந்தால் என்ன? அந்த இடத்துல உச்சம் பெறுகிறார், உச்ச பலம் இருக்குது. ஐந்தாம் இடம் ரெண்டில் இருக்கிறது சிறப்பு. அதனால் தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவைகளெல்லாம் சிறு சிறு குறைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன் சிறு சிறு அப்படின்றனா வரும், இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் உச்சமாக இருக்கிறதுனால அதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுனால, பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானாதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால அதிலெல்லாம் நிவர்த்தியும் கிடைக்கும். இயற்கையாக இவருக்கு பேர் பாவின்னு பேர். ஸோ ஆறாம் அதிபதியாகவும் பாவியாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் குறைபாடுகளும் இருக்கும். தனஸ்தானத்தில், கல்வி ஸ்தானத்தில், குடும்ப ஸ்தானத்தில், வாக்கு ஸ்தானத்தில், பார்வை ஸ்தானத்தில் இந்த சனி பகவான் இருக்குன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும். அவரே திரிகோண ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருப்பதாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பதனால அவற்றெல்லாம் நிவர்த்தியும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஆறுதல் எடுத்துக்கிட்டு நல்லதாக எடுத்துக்கலாம். அடுத்தது கன்னி லக்னத்துக்கு மூன்றாம் இடமான விருச்சிகத்திலே சனி பகவான் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லலாம்.
மூன்றாம் இடம் சனி பகவானுக்கு நல்ல இடம், பலமான இடம். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி மூன்றில் இருக்கார். அதனால் அந்தஸ்து இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு, காதல் வசப்படக்கூடிய தன்மை உண்டு, புத்திர பாக்கியம் பெறக்கூட வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் சௌகரியமாக இருக்குது. ஆறாம் அதிபதி மூணில் இருக்கார், அதுக்கான பலனும் சேர்த்தே தருவார். இந்த பிரச்சனைகளெல்லாம் இப்போ பாருங்கள், எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு. லாம் லாம் போடுறேன், மேபி போடுறேன், ஷூராக சொல்ல முடியல. ஏன்னா இந்த ஆறாம் இடமும் அதில் சேர்ந்து இருக்கிறதுனால. அதனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்குது. ஸோ எஸ்கேபிசம்னு எடுத்துக்காதீங்க, கலந்த பலன் தான் இருக்கும். மற்ற கிரகங்களும் மற்ற அமைப்பெல்லாம் பார்க்கும்போது பலம் எந்த பக்கம் கூடியிருக்கோ அந்த பக்கம் இது சாயும். ஆறாம் இடம் மூணில் இருக்குது அப்படின்னா இளைய சகோதர தோஷம் உண்டாகலாம். இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை போன்ற உபாதைகளால் பாதிக்கப்படலாம். இவையெல்லாம் கூட இருக்க தான் செய்யும். இப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு நாலாம் இடமான தனுசிலே சனி பகவான் இருந்தால் என்ன அர்த்தம்? ஐந்து கூடியவர் நாலில் இருக்காருங்கிற நல்லதை எடுத்துக்கலாம். ஆனால் ஆறு கூடியவர் நாலில் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ ரெண்டும் எடுத்துக்கினா என்ன ஆகும்? தன்னோட அசையமசையா சொத்துக்கள், வீடு, மன, வாகன வசதி, வாய்ப்பு, சுகம், சௌகரியம் மற்றும் அம்மா, அம்மாவோட ஆயுள், ஆரோக்கியம், அம்மாவுடைய சொத்து பத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் கலந்த பலன்கள் உண்டு. ரெண்டும் இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கணும். லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? சிறப்பு தான். புத்திர பாக்கியம் உண்டு. ஏன்னா அந்த இடத்துல ஆட்சி பெறுறார் சனி பகவான் மகரத்திலே. காதல் பா பாக்கியம் உண்டு, அந்தஸ்து உண்டு, புண்ணிய காரியங்கள் செய்வது உண்டு. இதெல்லாம் நல்லபடியாக இருக்குது. ஆறாம் இடம் அஞ்சில் இருக்குது. அது ஒரு மைனராக எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடு, வருத்தங்கள், கவலைகள் இருக்கும். அதெல்லாம் மைனர்னு நினச்சிக்கலாம். கன்னி லக்னத்துக்கு ஆறிலே சனி பகவான் இருந்தால் ஆட்சி பெற்றுவார். அப்போது கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி போன்ற விதங்கள்லாம் வராது. வந்தாலும் உங்ககிட்ட செல்லாது. எல்லாமே வெற்றி கொள்ளலாம், எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம், எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிடலாம். ஐந்தாம் இடம் ஆறில் இருக்கப்போ கொஞ்சம் கொஞ்சம் புத்திர பாக்கியத்தில் அந்தஸ்தில் கொஞ்சம் குறைபாடுகள், வருத்தங்கள், கவலைகள் ஏற்படுத்தலாம். இப்படி உண்டு. கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல மீனம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருந்தால் காதல் திருமணம் நடக்கவே அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கலாட்டா திருமணமாகவோ எதிர்ப்பான திருமணமாகவோ இருக்கலாம். புத்திர பாக்கியம் உண்டு. ஆறாம் இடம் ஏழில் இருக்கிறதுனால திருமண பாக்கியத்தில் குறைபாடுகள், வருத்தங்கள், கவலைகள், வாழ்க்கை துணை மீது அதிருப்திகள், அடங்கா கலத்திரம், துஷ்ட கலத்திரம்ன்ற மாதிரி ஒத்து வராத உறவுகள் இப்படி இருக்கும். ஆக ஏழில் இருக்கிற சனி நல்லது செய்யறதுக்கு அல்ல. எல்லாமே ஸ்மூத்தாக நல்லபடியாக முடிஞ்சால் கூட அது ரிசல்ட்டு நல்லபடியாக இருக்காதுன்னு அர்த்தம். கன்னி லக்னத்துக்கு எட்டிலே சனி பகவான் இருந்தால் என்ன ஆகும்?
குரு பகவான் நல்லா இருந்தார்னா அசைவ சொத்துக்கள், வீடு, மன, வாகன வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஒருவேளை குரு பகவானை கவனிக்க முடியாமல் போயிட்டால் இந்த சனி மட்டும் பார்த்தோம்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதி எட்டில் இருக்கிறதுனால சராசரி மனுஷனோட அதிகப்படியான துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாக வேண்டியது இருக்கும். ஏன்னா அந்த எட்டாம் இடத்துல சனி நீச்சமாக ஆகிறார். அதே நேரத்தில் அவர் கர்மக்காரகனாக இருப்பதால் பலவிதமான கர்மாக்கள், போகக்கூடாத இடம், மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்களுக்கெல்லாம் போகணும். நிறைய அவமானங்கள்லாம் சராசரி மனுஷனோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். ஆனால் நோய்க்கு மட்டும் நான் விளக்கு கொடுத்துட்டேன். அது குரு பகவான் நல்லா இருந்தால் நோய் வராது, நல்லா இல்லைன்னா நோய் வந்துடும். மற்றபடி மற்ற விஷயங்களெல்லாம் கடன் வழக்கு வியாதி அப்படின்ற கர்மாக்களெல்லாம் அது உச்சக்கட்டத்தில் தான் இருக்கும், அளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். எப்பாவது ஒரு வாட்டி வந்தால் கூட அது வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய அளவில் வரும். சில பேருக்கு நியூஸ் பேப்பரில் டிவிலெல்லாம் வர மாதிரியான பெரிய பெரிய அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அவங்க எவ்வளோ தான் உத்தமமாக இருந்தால் கூட சரி, லக்னத்தில் ஆயிரம் கிரகம், ஆயிரம் கிரகம் கிடையாது, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் லக்னத்தில் இருந்தாலும் சரி, அவங்களுக்குமே வந்து அவ்வளோ புனிதராக இருந்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட சுபகிரகங்கள் லக்னத்தில் இருந்து அவரை புனிதராக்கி புனிதராக மகாத்மாவாக ஞானியாக இருந்தாலும் கூட அவருக்கு எட்டாம் இடத்துல சனி இருந்ததுன்னா, கன்னி லக்னத்துக்கு எட்டில் சனி இருந்ததுன்னா அவர் வந்து பெருத்த அவமானங்களை சந்திப்பார், வீண் பழிகளை சுமப்பார் அப்படின்னு அர்த்தமாகுது. ஆனால் ரிசல்ட்டுன்னு பார்த்தா இந்த அவமானம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வெளியே வந்துடுவார். எந்த வகையான பாதிப்பும் அவர் ஏற்படுத்தாது, ஜஸ்ட்டு பிரச்சனை தான் கொடுக்கும். அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறது என்ன, அது நீச்சமாக போனதுனால அந்த இது வந்து சாம்பிராணி போக காலியாக போனாக்கா அதுக்கப்புறம் அந்த இடம் ஒன்றுமே இருக்காது பாருங்கள். அப்போதைக்கு வாசனை இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. அது மாதிரி இந்த பிரச்சனைகள் வரும், ஒரு சில நாளில் அப்படியே கலைஞ்சு போயிடும், போனதுக்கப்புறமா ஒன்றுமே இருக்காது. அவ்வப்போது இந்த மாதிரி நடந்தால் என்ன ஆகும்? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் தடைப்பட்டு போயிடுங்கிற உண்மையை உணரலாம். அதுதான் கர்மம். கன்னி லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல ரிஷபம் என்கிற சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன ஆகும்? பித்ரு தோஷம் ஏற்படும். பாக்கியங்கள் சரிசமமாக இருக்கும். சில நேரம் கிடைக்கும், சில நேரம் கிடைக்காது. இப்படி ரெண்டும் சொன்னால் என்ன நடக்கும்? மழை காலத்தில் மழை பெய்யும், வெயில் காலத்தில் வெயில் அடிக்கும். நல்ல தசாபுத்தி நல்ல நேரங்காலங்கள் நடக்கும்போது அது பாக்கியமும் யோகமும் கிடைக்கும். கெட்ட தசாபுத்தி கெட்ட நேரங்கள் நடக்கும்போது யோக தடைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். ஆனால் பித்ரு தோஷம் உண்டு. அப்பா அப்பா சார்ந்த தாத்தா பாட்டா பூட்டன் போன்ற சொத்து பத்து போன்ற வகையிலெல்லாம் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு அர்த்தம். சனி பகவான் பத்தில் இருந்தால் என்ன ஆகும்?
வாழ்நாள் ஃபுல்லாக வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏன்னா அஞ்சு குடியவன் பத்தில் இருக்கிறது வருமானம், ஆறு குடியவன் பத்தில் இருந்தால் அது கர்ம தொழிலாக இருக்கும். அடுத்தவங்களோட துயர் நீக்கும் தொழிலாக இருப்பது அவசியம். அப்படி தான் அமையும். பலரோட கஷ்டங்களை நிவர்த்தி செய்கிற மாதிரியான ஒரு துறையாக இருக்கும். பத்தில் பாவியானாலும் அமர அவனுக்கு நித்திய ஜீவனம். பத்தில் பாவகிரகமான சனி பகவான் இருக்கிறார். அதனால் அவருக்கு நிலையான உத்தியோகம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஆறாம் அதியிலிருந்து வர்றதுனால இடம் மாறுதல்களை வேறு ஏதாவது மாறுதல்களை ஏற்படலாம். ஆனால் அதுவே துயர் தீர்க்கும் பிறர் துயர் தீர்க்கும் தொழிலாக இருந்தால் அந்த பிரச்சனையும் வராது, சிறப்பாக இருக்கும். ஆக நல்லதுன்னு எடுத்துக்கலாம். கன்னி லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன ஆகும்? அஞ்சு குடியன் பதினொன்றில் இருந்தால் குழந்தை பாக்கியத்தினால பெருத்த லாபங்களும் சந்தோஷங்களும் பெரிய வாழ்க்கையும் பெறக்கூடிய அமைப்பு. ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் என்ன ஆகும்? கடன் வழக்கு வியாதி சண்டை சேதன்னு எதுவும் பெருசாக வராது. வந்தால் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு போயிடும். சில நேரம் இவங்களுக்கு அது நன்மையிலேயே முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கும். பன்னெண்டில் இருந்தால் என்ன ஆகும்? குழந்தை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளுக்காக ஆரம்பத்தில் நிறைய செலவுகள் வரலாம். அல்லது ஹாஸ்டல் போன்ற இடங்களை படிக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பிற்காலத்தில் வேலை நிமித்தமாக வெளிநாடு போன்ற இடங்களில் குழந்தைகள் போய் செல்லலாம். இது இது குழந்தைகளுக்கானது பிரிவுகளை ஏற்படுத்தும், செலவுகளை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் தனக்கு கடன் வழக்கு வியாதி சண்டை சச்சரவுன்ற வகையில் கால விரயம் தன விரயம் பொருள் விரயங்களை ஏற்படுத்தும். ஆக இது நன்மையான பலனாக சொல்ல முடியாது. கன்னி லக்னத்துக்கு பன்னெண்டில் சனி இருப்பது நன்மை அல்ல. நன்றி, வணக்கம்.